Tamil Traveler TV YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம திருப்பாச்சூர்
சென்ற காணொளியில் திருப்பாசூர் பெயர் காரணம், கோவில் வரலாறு, இருப்பிடம், திருப்பாசூர் சென்று வருவதற்கான ரூட் கைடன்ஸ், இலிங்க வடிவ சிவத்திருமேனி சாய்ந்திருப்பதன் ரகசியம் மற்றும் புனரமைக்கப்படவிருக்கும் வசந்த மண்டபம் போன்றவை பற்றி பார்த்தோம். பாகம் ஒன்றை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பார்க்கவும். இங்குள்ள பாறைகளைக் கொண்டே இந்த வசந்த மண்டபம் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு விரைவில் புது பொலிவுடன் காட்சி கொடுக்கும் என்ற முழு நம்பிக்கையுடன் இம்மண்டபத்தை விட்டு வெளியேறினேன். கோவிலின் வெளிப்புறத்தில் கிழக்கு வாயிலின் வலது பக்கமாக காணப்படும் இக்கோவில் குளம் பழமையும் பெருமையும் வாய்ந்த பெரும் மக்கள் கூட்டம் வந்து செல்லும் கோவில்களில் மட்டுமே இவ்வளவு பெரிய குளங்கள் காணப்படும். சோழ தீர்த்தம் அல்லது மங்கள தீர்த்தம் என்று அழைக்கப்படுவதாக இவ்வூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். கோவில் வசந்த மண்டபம் போன்று இக்குளத்தையும் அரசாங்கம் சீரமைத்து கோவில் மற்றும் இங்கு வரும் பக்தர்களுக்கு அர்ப்பணித்தால் கோடி புண்ணியம். இக்கோவிலில் நான் கண்டு வியந்த ஆதிசிவம் உழவாரப்பணிக்குழு ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு கோவில் என்று உழவாரப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இக்குழுவின் முக்கிய நபர்களில் ஒருவரான திரு ஞானசேகரனை சந்தித்து சில நிமிடங்கள் உரையாடினேன். அவர் இந்த ஆதிசிவம் உழவாரப்பணிக்குழுவின் சேவைகள் குறித்து விளக்கினார்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவள்ளூர் மணவாள நகர் ஆதிசிவம் உழவார பணிக்குழு. நாங்கள் ஆலயங்கள் தோறும் சுத்தம் செய்யும் திருப்பணி, பழந்திருக்கோயில்கள் மற்றும் இருக்கக்கூடிய வழிபாடு இல்லாத ஆலயங்களை சுத்தம் செய்யக்கூடிய குழு. ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த பணியை ஒரு 100 அடியார்கள் கொண்டு அந்த ஆலயத்தை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்யும் ஆலயம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஆலயங்களை நாங்கள் உருவாக்கி தருகிறோம். இன்றைய தினம் இந்த மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 அன்று அருள்மிகு தங்காதலி உடனுறை வாசீஸ்வரர் ஆலயம் திருப்பாசூர். இந்த ஆலயத்துல இறையருளால இன்றைய தினம் இங்க பணி செய்ய கூட்டியுள்ளது. கிட்டத்தட்ட இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னான பழமையான கோவில். இப்பேற்பட்ட ஆலயத்தில் எங்களுக்கு பணி செய்ய இறைவன் கூட்டியுள்ள வாய்ப்பினருக்கு மிக்க நன்றியை இறைவன் மலரடி பாதங்களை வணங்கி கேட்டு சொல்கிறோம். திருச்சிற்றம்பலம். மேலும் மற்ற ஆலயங்களில் பணி செய்ய உங்களுக்கு கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
இத்தமிழ்நாட்டில் உழவார பணிக்குழுக்கள் இல்லை என்றால் பல சிவ கோவில்கள் சரியான பராமரிப்பின்றிதான் காணப்படும். உழவார பணிக்குழுக்களை அரசாங்கம் அங்கீகரித்து தேவையான உதவிகளை வழங்கினால் மேலும் பல கோவில்கள் இங்கு காப்பாற்றப்படும். இந்த ஆதிசிவம் உழவாரப் பணிக்குழு திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை திரு பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவிலுக்கு ஜூன் 16, 2024 அன்று, அதாவது அடுத்த மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உழவாரப்பணிக்கு செல்கின்றனர். அந்த நாளில் நான் கண்டிப்பாக இக்குழுவை மீண்டும் சந்திக்க முயற்சி செய்வேன். முடிந்தவர்கள் இவர்களின் இந்த முயற்சியில் பங்கேற்கவும். இக்கோவிலுக்கு வந்திருந்த 3 நண்பர்கள் இக்குழுவிற்கு அன்பு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். இம்மூவருக்கும் வாசீஸ்வரர் அருள் மற்றும் அனைத்து சிறப்புகளும் கிட்டட்டும். திருவள்ளூர் மாவட்டம் மணவாளன் நகரில் இருந்து சுற்றி உள்ள பகுதிகளில் உழவாரப் பணிகளை மேற்கொள்ளும் இந்த ஆதிசிவம் உழவாரப்பணி குழுவின் பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்களை தெரிவிப்போம். முடிந்தால் சிறு உதவிகளையும் இக்குழுவிற்கு செய்திடுவோம்.
Tamil traveller TV subscribe பண்ணுங்கள். சிவாய நம.
வரலாற்று சிறப்பு மிக்க இந்த திருப்பாசூர் சிவன் கோவில் ஒரு முறையாவது நம் வாழ்நாளில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திருத்தலமாகும்.
அவ்வளவுதாங்க. வாசி ஈஸ்வரன் கோவில் குறித்து எனக்கு தெரிந்த தகவல் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் வேறொரு சிறப்பான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். தமிழ் டிராவலர் டிவி யூடியூப் சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திருப்பாசூரில் இருந்து கடம்பத்தூர் ரயில் நிலையம், அங்கிருந்து பெரம்பூர் நோக்கி பயணம்.